இந்திய விமானப்படையின் 95வது ஆண்டு விழா அஸ்ஸாம் மாநிலம் கவுஹாத்தியில் கோலாகலமாக நடைபெற்றது. இதையொட்டி இந்திய விமானப்படையின் சூரிய கிரண் ஏரோபாட்டிக் குழுவினர் நிகழ்த்திய வான் சாகசங்கள் பார்வையாளர்களை மெய்சிலிர்க்க வைத்தது.
பீகார் மாநிலம் சமஸ்திபூர் தொகுதியில் விவிபேட் ஒப்புகைச் சீட்டு சாலையில் போட்ட விவகாரத்தில் தேர்தல் அதிகாரிகளால் வாக்காளர்கள் அதிர்ச்சிக்குள்ளாயினர். சமஸ்திபூர் தொகுதியில் உள்ள சாலையில் விவிபேட் ஒப்புகைச் சீட்டுகள் குவியல் குவியலாக கிடப்பதாக ராஷ்டிரிய ஜனதாதளம் கட்சி புகார் அளித்தது. இதனை உறுதி செய்து தேர்தல் நடத்தும் அதிகாரி ரோஷன் குஸ்வா விசாரணை நடத்தினார். பின்னர் பணியில் அலட்சியம் காட்டியதாக 2 அதிகாரிகள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது.
vijay நடிக்கும் ஜனநாயகன் திரைப்படத்தின் முதல் பாடல் வெளியிடப்பட்டதை அவரது ரசிகர்கள் உற்சாகமாக கொண்டாடினர். மதுரையில் உள்ள திரையரங்கு ஒன்றில் தளபதி கச்சேரி என்ற பாடல் வெளியிடப்பட்ட நிலையில் ரசிகர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். சதுரங்க வேட்டை, தீரன் அதிகாரம் ஒன்று, நேர்கொண்ட பார்வை படங்களை இயக்கிய எச் வினோத் ஜனநாயகன் திரைப்படத்தை இயக்கியுள்ளார். பொங்கலை முன்னிட்டு இந்த திரைப்படம் திரையரங்குகளில் வெளியாக உள்ளது.
புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற மாணவர் பேரவைத் தேர்தலில் பெரும்பாலான இடங்களை இந்திய மாணவர் சங்க கூட்டணி கைப்பற்றியது. கடந்த 5ஆம் தேதி UG, PG ஆராய்ச்சி மாணவர்கள் என 3 பிரிவுகளாக 115 இடங்களுக்கும் பாலியல் புகார் கமிட்டி பிரதிநிதிகளுக்குமான தேர்தல் நடைபெற்றது. இதில் 70க்கும் மேற்பட்ட இடங்களை இந்திய மாணவர் சங்க கூட்டணி கைப்பற்றியதைத் தொடர்ந்து மாணவர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். சூப்பர் மூன் தோன்றி 5 நாட்களுக்கு பிறகும் திருச்செந்தூரில் நிலவு தங்க நிறத்தில் ஜொலித்தது. கடந்த 5 நாட்களுக்கு முன்பு பௌர்ணமி தினம் வந்தது. அன்றைய தினம் நிலவு பிரகாசமாகவும் அழகாகவும் தெரிந்தது. இதை ஏராளமானோர் கண்டு ரசித்த நிலையில் பௌர்ணமி தினம் முடிந்து 5 நாள் ஆகியும் நேற்றிரவு நிலவு பிரகாசமாக தெரிந்தது. இதை திருச்செந்தூர் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களும் கோவிலுக்கு வருகை தந்த பக்தர்களும் கண்டு ரசித்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே பள்ளிவாசலில் நடைபெற்ற சந்தனக்கூடு விழாவில் தமிழர்களின் பாரம்பரிய களிகம்பு நடனமாடி இளைஞர்கள் அசத்தினர்.
அதிகாலையில் சந்தனக்கூடு ஊர்வலமாக பள்ளிவாசலுக்கு கொண்டுவரப்பட்டது. சந்தனக்கூடு முன்பு இளைஞர்கள் மேள தாளங்களுடன் இறை பாடல்களுக்கு ஏற்ப களிக்கம்பு நடனமாடி ஊர்வலமாக சென்றனர். உத்தராகண்ட் உருவான நாள் கொண்டாட்டத்தை முன்னிட்டு அம்மாநில சட்டமன்றம் மற்றும் தலைமை செயலகம் மின் விளக்குகளால் ஒளிர்ந்தது. உத்தராகண்ட் மாநிலம் உருவான நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி சட்டமன்றம், தலைமைச் செயலகம் உள்ளிட்ட அரசு அலுவலகங்கள் மின் விளக்குகளால் ஒளிரவிடப்பட்டன.
உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் பிரதமர் மோடியின் பாதுகாப்பில் குளறுபடி ஏற்படுத்த முயன்ற பாஜக எம்எல்ஏ சௌரப் ஸ்ரீவஸ்தவா RPF காவலரிடம் கடுமையாக நடந்து கொண்டார். வந்தே பாரத் ரயில் தொடக்க விழாவிற்காக கட்சியினருடன் ரயில் நிலையத்திற்குள் நுழைய முயன்ற எம்எல்ஏவை காவலர்கள் தடுத்தபோது வாக்குவாதம் ஏற்பட்டது. இதையடுத்து உயரதிகாரிகள் எம்எல்ஏ சௌரப் ஸ்ரீவஸ்தவாவை சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர்.
மாண்புமிகு பறை என்ற திரைப்படம் கேன்சில் நடைபெறும் வேர்ல்டு பிலிம் ஃபெஸ்டிவலில் கலந்து கொண்டு சிறந்த சமூக நீதிக்கான திரைப்படம் என்ற பிரிவில் தேர்வாகியுள்ளது. இதற்கான வெற்றி அறிவிப்பு வரும் நவம்பர் 27 அன்று வெளியாக உள்ளது. அறிமுக இயக்குனர் எஸ் விஜய் சுகுமார் இயக்கத்தில் உருவாகியுள்ள மாண்புமிகு பறை திரைப்படத்திற்கு இசையமைப்பாளர் தேவா இசையமைத்துள்ளார். இந்திய Cricket வீராங்கனை ரிச்சா கோஷுக்கு டிஎஸ்பி அந்தஸ்தில் பணி வழங்கி மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி கௌரவித்து உள்ளார். அவருக்கு மேற்கு வங்கம் Cricket சங்கம் சார்பில் 34 லட்சம் ரூபாய் பரிசும் தங்க பேட், தங்கப்பந்து ஆகியவையும் வழங்கப்பட்டது. உலகக்கோப்பை Cricket தொடரில் இறுதிப் போட்டியில் அதிரடியாக விளையாடி ரிச்சா கோஷ் 34 ரன்கள் எடுத்திருந்தார். பரமக்குடியில் நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் நடந்த மருத்துவ முகாமில் வரவேற்பாளரின் பேச்சு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமுக்கு ஆமாங்க, 17 வகையான மருத்துவம். ஸ்கேன் இலவசங்க. நீங்க ஸ்கேன் எடுத்த 10 நிமிஷத்துல உங்க கையில ரிப்போர்ட். சரிப்பா, இந்த கேம்புக்கு போகணும்னா என்னப்பா? எதுவுமே வேணாங்க. ஆதார் கார்டு உங்க கையில இருக்கு, சரிங்களா? முடிஞ்சா ஆதார் கார்டு எடுத்துட்டு வாங்க.
யமனேஸ்வரத்தில் உள்ள SNV மேல்நிலைப் பள்ளியில் நடந்த இந்த மருத்துவ முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு இலவசமாக பரிசோதனை செய்து கொண்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.